தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, திருப்பூர் அருகே முதிய தம்பதி கொலை செய்யப்பட்டதற்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். ஆடு மேய்க்க சென்ற முதிய தம்பதி பட்டப்பகலில் கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாகவும் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். கொங்கு மண்டலத்தில் வாரம் ஒரு கொலை சம்பவம் நடப்பது சட்டம் ஒழுங்கு சீரழிவை காட்டுவதாகவும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். முதியவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க இயலாத அளவிற்கு திராவிட மாடல் அரசு திறனற்ற நிலையில் இருக்கிறதா என்றும் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். கொங்கு மண்டலத்தில் முதியவர்களை குறிவைப்பவர்களை கைது செய்து மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் திமுக அரசுக்கு வலியுறுத்தியிருக்கிறார். சிவகிரி இரட்டை கொலை, ஈரோடு மூதாட்டி கொலை என அடுத்தடுத்து நடைபெற்ற சம்பவங்களால் மக்கள் அதிர்ச்சியில் உள்ளார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயிலானி இணைகிறார். வணக்கம் ஜெயிலானி, இது குறித்தான விரிவான தகவல்களை வழங்கலாம்.
பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தற்போது அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்தின் கொங்கு மண்டலம் தற்போது கொலை நகரங்களாக மாறி வருவதாக சுட்டிக்காட்டி அந்த அறிக்கை என்பதனை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக திருப்பூர் மாவட்டம் சேனாதிபாளையம் கிராமத்தில் ஆடு மேய்க்க சென்ற மூதாதையரும் அவரது கணவரும் தற்போது கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக கடந்த சில வாரங்களாகவே கொலை சம்பவம் என்பது கொங்கு மண்டலத்தில் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சிவகிரி பகுதியில் இரட்டை கொலை சம்பவம் என்பது நடைபெற்றது. அதே போன்று ஈரோடு பகுதியில் மூதாட்டி கொலை என்பது நடைபெற்றது. இது போன்று தொடர்ந்து கடந்த ஒரு வார காலமாகவே கொங்கு மண்டலத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் கொலை சம்பவங்கள் என்பது நடைபெற்று வருகிறது. இது சட்ட ஒழுங்கு சீரழிந்துள்ளதை படம் பிடித்து காட்டுவதாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த எக்ஸல பக்க அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக முதியவர்களுக்கு கூட பாதுகாப்பு அளிக்க இயலாத அளவிற்கு இந்த திராவிட மாடல் அரசு திறனற்ற நிலையில் இருப்பதாகவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் பாசத்துக்கும் பண்புக்கும் பெயர் போன கொங்கு பகுதியை தற்போது கொலைகளுக்காக மாறி வரும் நிலையை இப்போது உருவாகி இருக்கிறது என்பதாகவும் திமுக அரசு சுட்டிக்காட்டி கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். தொடர்ச்சியாக வழக்கம் போன்று இது போன்ற கொலை சம்பவங்கள் நிகழும் போதெல்லாம் விசாரணை என கண் துடைப்பிற்காக நடவடிக்கை ஈடுபடாமல் உடனடியாக இந்த சம்பவங்கள் குறித்து விசாரிப்பதற்கான தனிப்படையை அமைத்து கொங்கு பகுதியில் முதியவர்களுக்கு தாக்கும் கயவர்களை கைது செய்து அவர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த எக்ஸல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள கண்டனம் தொடர்பான விரிவான தகவல்களோடு இணைந்தமைக்கு நன்றி ஜெயிலானி.